வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் SAI RVK Vijayakumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த நாட்டு விரால், வரி விரால், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப நாளாவது இந்த லாங் வீடியோ போட்டு எல்லாம் ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரால் குஞ்சு வளர்க்குறதே நான் கம்மி பண்ணிட்டேன். எதனால பார்த்தீங்கன்னா, இதுக்கு உள்ள டிமாண்டு வந்து அதிகமாக தான் இருக்குது விரால் குஞ்சுக்கு. ஆனால் ரேட்டு வந்து கம்மியாயிடுச்சு. எதனால் பார்த்தீங்கன்னா, இந்த ஆந்திரா விரால் குஞ்சு வர ரே ரேட்டையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணி தான் கேட்குறாங்க. அதனால் வேண்டி இந்த விரால் குஞ்சு ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதால் நிறைய பேர் இது வளர்க்குறதே இல்லை, நிறுத்திட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரால் குஞ்சு வளர்த்து நான் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறேன், பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன், எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு நினைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, நாலு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஆந்திரா பிரீடு விரால் எடுத்து தான் எல்லாருமே வந்து பொய் சொல்லி நாட்டு விரால்னு கொடுத்துட்ருக்காங்க. அதை வளர்க்குறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை நம்பி வாங்கி வளர்த்து வளர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா அது விரால் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது வந்து ஆந்திரா பிரீடுன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக ஆந்திரா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வியட்நாம் பிரீடுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து கிராஸ் பிரீடு போட்டு வரி வரைக்கும் வர வச்சிடுறாங்க. இப்போது அந்த மீன் வந்ததால் என்ன ஆயிடுச்சு, இதோட மீன் குஞ்சோட டிமாண்டு கம்மியாயிடுச்சு. நாட்டு விரால் நாட்டு விரால்னு அதை வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்கும்போது இதையும் அதே ரேட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறாங்க. அப்படி கொடுக்கறதால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு விரால் குஞ்சு வளர்க்குறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். அதேமாதிரி வளர்க்குற காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதுக்காக வேண்டி என்ன பண்ணிடுறாங்க எல்லோரும் பார்த்தா, இது வளர்க்குறதால இது ஒரு நல்ல நேமை உருவாக்கிட்டு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வளர்க்காத ஆந்திராவிலேருந்து குஞ்சு எடுத்து அதுதான் நாட்டு விரால்னு கொடுத்துட்றாங்க. இதனால் வேண்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்பி வாங்கி வளர்க்குறவங்களும் ஏமாறுறாங்க. இதனால் ஒரு இந்த விரால் மீனுக்கே ஒரு இப்போ குறிப்பிட்ட காலமாக ஒரு கெட்ட பேராயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, எது விரால் மீன் தெரியல, எது நாட்டு விரால்னு தெரியல. அப்படியே அதை குஞ்சை வாங்கிட்டு போய் வளர்த்தாலும் பெரிய மீனானால் அதை விற்க முடியல. அந்த நிலமை வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆந்திரா பிரீடு வந்ததால் தான் காரணம். இப்போ கொடுவா மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கொடுவா மீனோட குஞ்சு முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிது. மீன் வந்து கிலோ நானூறுரூவா விற்கும். ஆனால் இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா, இந்த குஞ்சு ஸ்டார்டிங்கில் பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது தான் விற்றுச்சு. ஆனால் இப்போ வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா விற்கிது. அது ஆனால் மீனோட ரேட்டு குறையவே இல்லை, ஐநூறுரூவா தான் கிலோ போகும். ஆனால் அந்த ஆந்திரா பிரீடு வ வளர்த்திங்கன்னா அந்த அந்த அளவுக்கு விற்க முடியுமானா விற்க முடியாது. ஏன்னா எடுக்க முடியா எடுக்க மாட்டாங்க, பெரிய மீனை வந்து எடுக்க மாட்டாங்க. அப்போ தான் தெரியும் இந்த நாட்டு விராலோட மகிமை என்னன்னு. ஆனால் மீன் குஞ்சு வளர்க்குறவங்க எல்லாருமே என்னை பொறுத்தளவுக்கு நிறுத்திட்டாங்க. காரணம், ஏமாத்துறவங்கிற போது எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்வாங்க, அதை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா காசுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசை வந்துடும். ஆசை வந்தாலே வந்து மாற்றி தான் கொடுக்க பார்ப்பாங்க. வளர்க்குறவங்க வந்து ரேட்டை நீங்கள் ரேட்டை மட்டும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு மீன் குஞ்சு வாங்கி விடுறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது.
வளர்த்து அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால் வேண்டி விரால் மீன் வளர்க்குறோன்னு ஆசைப்படுறீங்கன்னா நாட்டு விரால் வரி விரால் வாங்குங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் ஈல்டு எடுத்த பிறகு தான் அதோட மகிமை தெரியும். குஞ்சு வாங்கும் போது அதோட மகிமை தெரியாது. அந்த மாதிரி பார்த்துடுங்க. ஆனால் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாருமே என்னை பொறுத்தளவு ஏமாற்றி தான் குஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா சில கஸ்டமர்லாம் வந்து மீன் குஞ்சை நம்மள்ட்ட காட்டி கேட்கும் போது நமக்கே கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம வந்து இது நாட்டு விரால் இல்லை, இது வரி விரால் இல்லை, இது கொஞ்சம் கிராஸு அப்படி இப்படின்னு சொல்கிறதே கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சொல்ல வேண்டி விரும்புகிறேன். இதில் வந்து என்னென்னா, இப்போ கொடுவா மீன் குஞ்சுக்கு வந்து இது வரைக்கும் மார்க்கெட்டிங் மாறாதது என்ன காரணம்னா, ஒரே வெரைட்டி தான் இருக்குது. கொடுவான்னா ஒரே வெரைட்டி. அதே போல் விராலில் இருந்தால் மட்டும்தான் இது மாறும். மற்றபடி எல்லா கிராஸ் ப்ரீடு, ஹைப்ரிடு, அந்த மாதிரி வியட்நாம் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சதுன்னா இதுக்கு முடிவே இல்லாத போயிடும். அவங்கவுங்க உள்ளதை வளர்க்குறத அவங்க தான் முடிவு பண்ணி வளர்த்து விற்கிற மாதிரி ஆயிரும். இதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். புரியிறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.